சிக்கனுடன் சாதம் கொஞ்சம் அதிகரித்தால் கூட சிக்கல்தான். சிக்கன் சாப்பிடும் பொழுது சில உணவுகளை தொட்டு கூட பார்த்துடாதீங்க. எல்லோர் வீட்டிலும் வாரத்துக்கு இரண்டு நாள், குறைந்தது ஒரு நாளாவது சிக்கன் எடுத்து விடுவார்கள். சிக்கன் சாப்பிடுவதெல்லாம் சரிதான், ஆனால் சிக்கனுடன் சில உணவுகளை சேர்த்து சாப்பிடவே கூடாது. அதுதான் உடலில் பல நோய்களுக்கு அடித்தளமே. முக்கியமாக சாதம் கூட அதிக அளவில் எடுத்துக்கொள்ளக்கூடாதாம். உருளைக்கிழங்கு சிக்கனில் அதிக புரோட்டீன்கள், உருளைக்கிழங்கில் அதிக கார்போஹைட்ரேட்டுகள் இருக்கின்றன. இவை இரண்டும் சேரும்போது உடல் அதை சரியாக ஜீரணம் செய்ய முடியாமல் தடுமாறும். இதிலிருந்து எடை அதிகரித்தல், வயிறு வீக்கம், வாயு பிரச்சனை போன்றவை ஏற்படுகின்றன. குறிப்பாக இரவில் சிக்கன் உருளைக்கிழங்கு சேர்த்து சாப்பிடுவது மிகவும் தவிர்க்க வேண்டியது. சிக்கன் சாப்பிட்ட உடனேயே குளிர்பானங்களை குடிப்பது. குளிர்பானங்களில் இருக்கும் கார்பனேட்டும் செயற்கை கம்மிகள், அதிக சர்க்கரை போன்றவை உடலை சூடாக வைத்திருக்கும் சிக்கனின் இயல்பை உடைத்து உடலின் செயல் ஒழுங்கை கெடுக்கும். இது சிறுநீரகங்களுக்கு கால்சியத்தை உறிஞ்சும் சக்திக்கு மற்றும் இரத்த அழுத்தத்திற்கு தீங்காக அமையும். இதற்கு அடுத்த முக்கியமான விஷயம் தயிர். சிக்கனுடன் தயிர் சாப்பிடக்கூடாது என்பது ஒரு மரபு நம்பிக்கை மட்டுமல்ல, சத்துணர்வாகவும் இருக்கிறது. சிக்கனில் உள்ள புரோட்டீனும் தயிரில் உள்ள பாக்டீரியாக்களும் சேரும்போது பசிகளை உருவாக்கும் வாய்ப்பு அதிகம். வயிற்றுப்போக்கு, உணவு பிறழ்ச்சி போன்றவற்றும் ஏற்படக்கூடும். சிக்கனுடன் அதிக அளவு வெங்காயம் சேர்த்து சாப்பிடுவது கூட சிலருக்கு பிரச்சனையை கொடுக்கலாம். குறிப்பாக வெங்காயம் ஊறியதும் சிக்கனின் ஒவ்வாமையை தூண்டும். இதுவும் தோல் பாதிப்புகள், இருமல், மூச்சு தடுப்பு போன்றவையாக மாறும். சிக்கனுடன் சாதம் சேர்ப்பது வழக்கம்தான். ஆனால் ஒரே நேரத்தில் அதிக சிக்கனும் அதிக சோறும் சேரும்போது பித்தம் அதிகரித்து வாயு பிரச்சனை ஏற்படுகிறது. குறிப்பாக வயிற்றில் எரிச்சல், அடிக்கடி தோல்விகள், மூளை குழப்பம் வரலாம். இது சில நேரங்களில் மன அழுத்தமாகவே மாறும். அதிக காரமான சிக்கன் குழம்பு சாப்பிடும்போது அதில் அதிக எண்ணெய், மசாலா சேர்ப்பதும் உடலை சோர்வடைய செய்யும். இதனால் உள் உறுப்புகள் சோர்வடைந்து இதயத்திற்கு கூட இடர்பாடுகளை ஏற்படுத்தும். இது நீண்ட காலத்தில் கொழுப்பு சேர்மங்கள் அதிகரிக்க வழிவகுக்கும். கடைசியாக சிக்கனை சாப்பிடும்போது பச்சை எலுமிச்சை சாறும் ஒரே சமயத்தில் சேர்க்கக்கூடாது. காரணம், சிக்கனில் உள்ள அமினோ ஆசிட்டுகள் எலுமிச்சையில் உள்ள அமிலத்துடன் சேரும்போது ஜீரண பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். குறிப்பாக குடலுக்கு மிகுந்த அழுத்தம் ஏற்படும். இதுவே நோய் எதிர்ப்பு சக்தியையும் பாதிக்கக்கூடும். முடிவாக சொல்ல வேண்டுமானால் சிக்கன் சாப்பிடுவதில் தவறு இல்லை. ஆனால் அதனுடன் சேர்க்கும் உணவுகள் பற்றி விழிப்புணர்வு இருக்க வேண்டும். பால், உருளைக்கிழங்கு, குளிர்பானங்கள், தயிர், எலுமிச்சை, அதிக கார உணவுகள் ஆகியவற்றை தவிர்த்தால் சிக்கன் சாப்பிடும் அனுபவம் சுவையாகவும் நலமாகவும் இருக்கும். உணவின் சுவையை மட்டும் அதன் செல்வாக்கையும் நம் உடல் நலத்துடன் பொருத்தி வைத்தாலே போதும்.